இல்லை இல்லை இல்லை, வீடு வாங்கணும்னு ஆசை இல்லை. வீடு இப்போ ஒன்று கட்டி கொடுத்தேன். இப்போ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு போதும். நம்மக்கிட்ட ஊரில் ஒரு வீடு இருக்குது, பூர்வீக வீடு, அது போதும். மற்றபடி இருந்தால் வாங்க வேண்டியதுதான். சென்னையில் வீடு வாங்கணும்னு ஆசை இருக்குது, அது எப்போ நடக்கும்னு தெரியல.
சம்பாதிக்கிற எல்லாருமே இந்த படத்துல லேண்ட்ல தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
இல்லை, அப்படி இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் அத்தியாவசியமாக ஒரு வீடு வேணும்னு ஆசை இருக்குது சென்னையில். ஆனால் இப்போ வாங்கணும்னு அவசியம் இல்லை, பொறுமையாக வாங்கிக்கலாம், தப்பு இல்லை.
உங்க அம்மா உங்க கோரிக்கை
அவங்க வந்து அவங்க பையன் ஏதோ போலீஸ் ட்ரைனிங்காக ஏதோ காசு வாங்கிட்டாங்களாம், ஏதோ 1 லட்ச ரூபா கிட்ட கடன் வாங்கினாங்களாம். அதை கட்ட முடியலன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வாசல் எல்லாருமே நிற்கிறாங்க, ஏதாவது பண்ணணும்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதான் பேசியிருக்கேன். நான் தெளிவாக சொல்லுவேன் சார், நான் சொந்த காசில் நான் ஓடி ஓடி உழைக்கிறேன். ஒரு நாளைக்கு நான் 2 இடம் 3 இடம் போய் வேலை செய்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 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 ஈவெண்ட்டோட எனக்கு போதும் அப்படின்னா நான் வீட்டில் உட்காந்துருவேன் சார். ஆனால் இப்போ எனக்கு அது பத்த மாட்டேங்குது சார். ஏன்னா வந்து என்னை கேட்டு நிறைய பேர் வராங்க. கேட்டு வரவங்களுக்கு என்னன்னா என்னால் இல்லைன்னு சொல்ல முடியல சார். ஓப்பனாக சொல்கிறோம், இல்லைன்னு சொல்ல முடியல. சப்போஸ் நான் இதே பழைய முன்னாடி நான் வந்து எப்படியாவது ஒரு ஈவெண்ட் போனால் போதும்னு இருப்பேன். அப்புறம் ரொம்ப காசு கம்மியாக கிடைக்கும், ரொம்ப போராடுவேன். இப்போ என்னன்னா எனக்கு எல்லாத்தையும் வேலையில இழுத்து போட்டு செய்யணும், இழுத்து போட்டு செய்யணும். ஏன்னா நம்மகிட்ட அவ்வளோ பேர் கேட்டு வராங்க. ஒரு ஒரு ஆப்ரேஷனாக இருக்கட்டும், ஒரு ஹார்ட் ஆப்ரேஷனாக இருக்கட்டும், ஒரு சர்ஜரியாக இருக்கட்டும், நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பார்வையில்லாத குழந்தைங்க வந்து ஒரு 50,000 ரூபா இருந்தாலே அது ஐ ஆப்ரேஷன் சரி பண்ணலாம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால நான் வந்து ஒரு நாளைக்கு 3 4 ஈவெண்ட் போகிறேன் சார், ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறேன். இதில் வர காசை மட்டும் தான் எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட் பண்ணுறது தவிர்த்து வேறு யார்ட்டையும் ஒரு ரூபா வாங்குறது கிடையாது. அது நான் தெளிவாக எங்கே வேணாலும் நான் சொல்லுவேன். என்ன வேணாலும் நான் பண்ணுவேன். நல்ல செயல் மட்டும் தான் சார் நமக்கு. அரசியல் எனக்கு தெரியாது சார். எனக்கு அரசியல்
அதான் ஒரே ஒரு கேள்வி. பிஃபோர் மேரேஜ் நீங்க இந்த விஷயம்லாம் பண்றீங்க, உங்களை நான் பாராட்டுறேன், கொண்டாடுறேன், உங்களை நான் கடவுளா கூட மதிக்கிறேன்.
ஐயோ சார் சார் அவ்வளோ பெரிய ஆளா சார்.
இல்ல கடவுளை, ஐ மீன் கடவுளை அழிப்பு வச்ச உருவமாக கூட உங்களை நினைக்கிறேன். பட் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறமா உங்களுடைய பயணம் வந்து நல்லா வருங்க எதிர்பார்க்கலாமே.
இதை சொல்லி பொண்ணு கொடுக்கணும் பொண்ணு கொடுக்காம சார் சார் அப்படிலாம் இல்லை சார். பண்ணுவேன் சார், இது கடைசி வரையும் பண்ணுவேன் சார், அவ்வளோதான் சார்.
அந்த பாசிட்டிவான வார்த்தைக்காக தான் வெயிட் பண்ணோம் ப்ரோ.
கண்டிப்பாக சார், கடைசி வரையும். அதாவது என்னை பொறுத்த என்ன சார், எனக்கு பெருசாக அறிவு இல்லை, ஓப்பனாக இல்லை உண்மையாக சொல்கிறேன், பெருசாக எனக்கு அறிவு இல்லை, அழகு இல்லை.
சொல்லாதீங்க ப்ரோ.
ஆனால் ஏதாவது நல்லது பண்ண அவ்வளோதான் சார். அதாவது இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி தான், இவங்க எங்கேருந்தா காசு வருது, நிறைய பேர் கேட்கலாம், கேட்குறாங்க கேட்பாங்க. ஆனால் அந்த 2% மக்களுக்கு 98% மக்கள் வந்து பதில் சொல்லிடுறாங்க. அதுவே எனக்கு போதுமானதாக இருக்குது. ஏன்னா அவங்க கொடுக்குற நம்பிக்கையே நல்லா இருக்குது சார். கண்டிப்பாக நீங்கள் சொல்றது கரெக்டு தான். இருக்கிறது கொஞ்சோண்டு மூச்சு, அது எதுக்கு நீயா நானாங்கிற மேட்ச் ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம் சார். அவ்வளோதான் சார்.
குவைத்துல நிறைய தமிழர்கள் உயிரிழந்திருக்காங்க.
வெற்றி கழகத்துல உங்களை கூப்பிட்டு உங்களை வேலை பார்க்க போனா நீங்க பார்க்கலாம்.
சார் அரசியல் எனக்கு அறிவு இல்லை சார், அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை சார். நான் சாதாரண பையன் சார், எனக்கு தெரியாது சார். அதெல்லாம் அரசியலாம் தெரியாது சார்.
சார், குவைத்துல வந்து தமிழர் வந்து இறந்துட்டாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதை பத்தி
உண்மையாக மனசு கஷ்டமாக இருந்துச்சு சார். அதாவது நம்மளால் முடிஞ்சதை பண்ணணும்னு நினைக்கிறேன். வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பண்ணுவேன் சார்.
போய் பார்க்கல சார்.
கண்டிப்பாக பார்க்கணும்னு இருக்குது சார்.
ஆரம்பத்துல உங்களுக்கு காமெடி இப்போ உங்களுக்கு காமெடி அந்த அளவுக்கு எதிர்பார்க்க
சார் அது முன்னாடி ரியாலிட்டி ஷோவில் காமெடி ஷோ பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம போஸ்ட்டாக பண்ணுறதுனால திருப்பி அந்த மாதிரி பண்ண முடியறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. போஸ்ட்டாக
இப்போ உங்களை ஒரு சீரியஸான ஒரு பர்சனா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி
மக்கள் பார்க்குறாங்களா அதே போதும் சார் எனக்கு. மக்களுக்கு நம்ம ப்ராசஸே வந்து என்னன்னா நம்மளால ஒருத்தராவது பயனடையணும், அவ்வளோதான் சார். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை சார்.
சார், இப்போ இளைய தளபதி வந்து தீவிரமா அரசியல் ஈடுபட்டு இருக்காரு. அவர் உங்களை கூப்பிட்டு நீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுதி கொடுத்தா அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார் அவங்களாம்
நீங்க நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவர் கூப்பிட்டு உங்களை அப்ரோச் பண்றாரு, நீங்க வந்து சோசியல் சர்வீஸ் நல்லா பண்றீங்க, மக்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல ஃபீட்பேக் இருக்கு அப்படின்னு நீங்க எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார் எனக்கு அரசியல்லாம் தெரியாது சார். அரசியல் போகிற அளவுக்கும் எனக்கு தகுதி இல்லை, அறிவும் இல்லை சார். ஏன்னா அங்கே அந்த பெரிய பெரிய லிஜெண்ட்ஸ் தான் அங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு எனக்கு அறிவு கிடையாது, உண்மையாக சொல்கிறேன் சார். அந்தளவுக்கு எனக்கு தகுதி இல்லை சார். நான் ஒரு சாதாரண ஆள் சார், நான் சாதாரண சேவகன் சார். எனக்கு வந்து பதவி அதெல்லாம் தெரியாது சார். எனக்கு உதவி மட்டும்தான் சார் தெரியும்.
அந்த உதவியே அரசியல சேர்ந்து பண்ணுவீங்களா?
இல்லை சார், அரசியல் எங்கள் வீட்டிலாம் ஒத்துக்க மாட்டாங்க சார். எனக்கும் அது வந்து எப்படின்னா சார் தெரியாது சார், அந்த அறிவு இல்லை சார் எனக்கு.
இப்போ ஒரு காமெடி நடிகராக இருக்கக்கூடிய ஹீரோவா படம் இந்த திரை உலகில் வந்து அந்த காமெடி இடம் ஃபுல் ஆகல அப்படின்னு நிறைய அதுக்கு நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா?
ம்
அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா?
இது யார்கிட்ட அப்ரோச் பண்ணிருக்கீங்க?
இது சார்
சூரி சாரோட இடத்தை ஃபில்ஃபில் பண்றதுக்கு நீங்க அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
சார் சார் உங்ககிட்ட நான் தனியாக வந்து அப்ரோச் பண்ணுவேன் சார்.
யார்கிட்ட அப்ரோச் பண்ணிருக்கீங்க?
சார் வந்ததுலேருந்து போன ஜென்மத்துல எங்கள் மாமனாராக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கேள்வி கேட்குறீங்க. இல்லை சார், அப்படிலாம் இல்லை சார். அவங்களாம் லிஜெண்ட் சார். அந்த அளவுக்கு ரொம்ப வளர்ந்து சார்.
சரி, அரசியல் இருக்கணும்னா என்ன அறிவு இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்ப அறிவில்லை அறிவில்லைன்னு சொல்றீங்க, எனக்கு போதுமான அறிவு இல்லைன்னு சொல்றீங்க. அரசியல் இருக்கணும்னா என்ன அறிவு இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அரசியல்வாதிகள் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் பெரிய அறிவாளிகள் நினைக்கிறீங்களா? இல்ல எப்படி அவங்க வந்து அதுக்குன்னு தனியா படிச்சு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு அறிவு இருக்குங்க சார். எனக்கு இல்லை சார். இப்பெல்லாம் கேட்டேன் என்ன அதுக்கு தெரியாதுங்க, எனக்கு உண்மையிலே தெரியாதுங்க. அதுக்கு நிறைய அனுபவம் வேணும், எல்லாமே வேணுங்க. அந்த அனுபவம் எனக்கு இல்லைண்ணே.